India Saudi Arabia இடையேயான சதா தான்சிக் கூட்டு இராணுவ பயிற்சி ராஜஸ்தானில் தொடங்கியது. இந்த பயிற்சி இன்று முதல் பிப்ரவரி பத்து வரை நடைபெறுகிறது. நாற்பத்தி ஐந்து வீரர்களை கொண்ட சவுதி அரேபியாவின் ராயல் சவுதி திரைப்படை பிரிவினர் இதில் பங்கேற்கின்றனர். நாற்பத்தி ஐந்து வீரர்களை கொண்ட இந்திய இராணுவ படைப்பிரிவின் காவலர் படைப்பிரிவை சேர்ந்த ஒரு பட்டாலியனும் இதில் பங்கேற்கிறது. நடமாடும் வாகன சோதனை சாவடி, சுற்றி வளைவு மற்றும் தேடுதல் நடவடிக்கை, சோதனை ஒத்திகை, துப்பாக்கி சுடுதல், சறுக்கல் ஆகியவற்றில் இரு தரப்பினரும் பயிற்சி மேற்கொள்வர். இந்த பயிற்சி இரு தரப்பினருக்கும் தங்களின் பிணைப்பை வலுப்படுத்த ஒரு வாய்ப்பாக அமையும். ஐக்கிய நாடுகள் சாசனத்தின் ஏழாம் அத்தியாயத்தின் கீழ் பகுதி அளவு பாலைவன நிலப்பரப்பில் கூட்டு நடவடிக்கைகளுக்காக இருதரப்பு படையினருக்கும் பயிற்சி அளிப்பதே இந்த பயிற்சியின் நோக்கமாகும். இருதரப்பு துருப்புகளுக்கும் இடையே ஒத்துழைப்பு, நல்லிணக்கம், தோழமை ஆகியவற்றையும் வளர்க்கவும் இது உதவும். பகிரப்பட்ட பாதுகாப்பு நோக்கங்களை அடைவதற்கும் பாதுகாப்பு ஒத்துழைப்பின் அளவை மேம்படுத்துவதற்கும் இரு நட்பு நாடுகளுக்கும் இடையே உறவுகளை வளர்க்கவும் இது ஒரு தளமாக செயல்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.